திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 46, மதுரைக் காண்டம், திருநகரம் கண்ட படலம் பகுதி 2. சோமவாரத்தின் இரவிலே தனஞ்சயன் என்ற சிவபக்தர் அந்த அதிசய காட்சியைக் கண்டு அன்றைய இரவு பொழுது புலர்ந்தது. பின் சோமசுந்தர பெருமானை பிரிய மனமில்லாமல் பிரிந்து கொண்டு விடைபெற்று செல்கின்றார். நேரே மணவூரில் இருக்கின்ற பாண்டிய மன்னன் குலசேகர பாண்டியனின் அரண்மனைக்குச் செல்கின்றார் தனஞ்சயன். குலசேகர பாண்டியனின் முன்பு சென்று தான் கண்ட அதிசயத்தை கூறுகின்றார் தனஞ்சயன். மன்னனே, 8 திசைகளிலும் உள்ள பகைவர்களை வென்ற சக்கரத்தை உடையவரே, நேற்று பெரிய அந்த கடம்பவனத்தில் ஒரு அதிசயம் பார்த்தேன். வர்த்தகம் செய்துவிட்டு நான் விரைவாக வரும் வேளையிலே சூரியன் அஸ்தமனகிரியைச் சேர்ந்தார். அந்த இரவு பொழுதில் அப்பெரிய கடம்பவனத்திலே சூரியன் போல பிரகாசிக்கும் ஒளியுடைய விமானம் இந்திர விமானத்தையும் அந்த விமானத்தில் எழுந்தருளிய சிவலிங்க மூர்த்தியையும் பார்த்தேன். கற்பக மாலைகளை அணிந்த இரத்தினங்கள் அழுந்திய கிரீடங்களை உடைய தேவர்கள் எல்லோரும் வந்து தேவர்களுக்கு தேவனாகிய சோமசுந்தர கடவுளை இரவு பொழுது முழுவதும் அர்ச்சித்து பின்னர் விடைபெற்றுச் சென்றார்கள். நானும் அந்த பெரிய திருக்கோயிலிலே வீற்றிருந்தருளும் சோமசுந்தர பெருமானை வணங்கி விடைபெற்று திரும்பினேன் என்று கூறுகின்றார் தனஞ்சயன். இந்த திருவரலாற்றை கேட்டவுடன் குலசேகர பாண்டியனுக்கு அன்பும் பக்தியும் அதிகமாகின்றது பெருமான் மேல். இச்செய்தியை கூறிய தனஞ்சயன் அவர் மேன்மேலும் எழுந்தோங்கும் அன்பினை உடையவர். அவர் சொன்ன சொற்களை கேட்டு இந்த உலகத்தையெல்லாம் ஆளும் குலசேகர பாண்டியன். தனஞ்சயன் இந்த வரலாற்றை கூற கூற தன்னுடைய இரண்டு கைகளும் தலையின் மேலே குவிகின்றான் குலசேகர பாண்டியன். திரிநேத்திரங்களை உடைய எமது பெருமானாகிய சோமசுந்தர கடவுளுடைய திருவடிகளை கூப்பிய கைகள் தலையின் மேலே வைத்து மனத்தில் எழுந்தோங்கும் அன்பும் அதிசயமும் அதிகமாக அதிகமாக குலசேகர பாண்டியன் அந்த பக்தி அனுபவத்தில் திளைக்கின்றார். தனஞ்சயர் என்ற சிவபக்தர் வந்து கூறிய இடம் மன்னவன் இருக்கின்ற அரண்மனை. அங்கே குலசேகர பாண்டியன் மன்னவன், தனஞ்சயன் அந்த நாட்டில் இருக்கின்ற ஒரு வணிகன், குடிமகன், தான் மன்னனாக ஆட்சி செய்பவன். இந்த அரசியல் முறைமைகளையெல்லாம் மறந்து இத்திருவரலாற்றை சோமசுந்தர பெருமானை பற்றி கூறியவுடன் பக்தியிலே திளைத்து இரு கைகளையும் கூப்பி நிற்கின்றார் குலசேகர பாண்டியன். இவ்வாறு அந்த பகல் பொழுது கழிய இரவு பொழுது வந்து சேருகின்றது. இரவு பொழுதிலே சோமசுந்தர பெருமான் குலசேகர பாண்டியனுக்கு மறுபடியும் ஒரு அற்புதத்தை காட்டுகின்றார். எம்பெருமான் சிவபெருமான் அவர் தமது அன்பர்களின் சிரசின் மேலே தமது திருவடித் தாமரையை சூட்டுபவர். எத்தகைய அன்பருக்கு என்றால், இருவினை போகங்களையும் தேடுகின்றவர்களினுடைய இருவினை பயன்களும் தமக்குள் ஒப்பு வந்த பொழுது, இருவினை ஒப்பு வந்த பொழுது எல்லாம் வல்ல எம்பெருமானே ஆச்சாரிய மூர்த்தமாய் எழுந்தருளுவார். எழுந்தருளி இருவினை ஒப்பு மலபரிபாகம் சக்தி நிபாதம் வந்த ஆன்மாக்களினுடைய ஆணவ மலம் கருகும்படி வாட்டி அவர்களது சிரசின் மேலே தமது திருவடித்தாமரையை சூட்டுவார் எம்பெருமான். நான்கு வேதங்களையும் கடந்த தமது உண்மை திருவுரு விளங்கும்படி காட்டுகின்ற பெருமான் சோமசுந்தர கடவுள் குலசேகர பாண்டியனின் கனவிலே ஒரு சித்தராக தோன்றுகின்றார், காட்சி கொடுக்கின்றார். சித்தராக தோன்றி குலசேகர பாண்டியனுக்கு அருள்மொழி கூறுகின்றார் எம்பெருமான். வடித்த வேலினை ஏந்திய பாண்டியனே, கடம்பவனத்தை நன்றாக திருத்தி அந்த காட்டை அகற்றி திருத்தி நல்ல அழகிய நகரமாகச் செய்ய கடவாய் என்று கனவிலே சித்தர் வடிவில் எழுந்தருளிய சோமசுந்தர பெருமான் திருவாய் மலர்ந்து அருளினார். இரவு பொழுது கழிந்தது. குலசேகர பாண்டியன் துயில் எழுந்தார். சூரியனும் துயில் எழுந்தார், உதயமானார். குலசேகர பாண்டியன் தன் நித்திய கர்மங்களை செய்து முடித்துவிட்டு மந்திரிகளையும் பெரிய தவத்தை உடைய முனிவர்களையும் வரவழைத்து தான் கண்ட கனவின் வகையை கூறுகின்றான். நேற்றைய பகல் பொழுதில் தனஞ்சயன் என்ற வணிகன் சொன்ன செய்தி, அதோடு நேற்றைய இரவு பொழுதில் எம்பெருமான் சிவபெருமான் ஒரு சித்தராக எழுந்தருளி உணர்த்திய செய்தி என்ற இந்த இரண்டையும் மந்திரிகளிடமும் தவ முனிவர்களிடமும் சொல்கின்றான் குலசேகர பாண்டியன். எல்லோரும் அதிசயித்து நிற்க எம்பெருமானின் கருணையை நினைத்து உருக உடனேயே அந்த வேளையே தன் நகரான மணவூருக்கு மேற்கு திசையில் இருக்கின்ற கடம்பவனத்தை நோக்கி செல்கின்றான் குலசேகர பாண்டியன். மேற்கு திசைக்கு செல்கின்றான். அக்கடம்பவனத்திலே சென்று அங்கே அதன் மத்தியிலே பொற்றாமரை மலர்கள் மலர்ந்திருக்கக்கூடிய பொற்றாமரை தடாகத்தில் நீராடி பொன்னாலான அழகிய விமானத்தின் கண்ணே வீற்றிருக்கின்ற எழுந்தருளியிருக்கின்ற சோமசுந்தரேஸ்வரரின் திருவடிகளை வணங்கி அஞ்சலியாக தனது கைகளை தலையின் மேலே கூப்பினான். குலசேகர பாண்டியனின் அறிவு முழுவதும் அன்பு நிறைந்து வழிய அந்த அன்பானது பின்னே நின்று குலசேகர பாண்டியனை தள்ள சோமசுந்தரேஸ்வரரின் திருவருள் பார்வையானது முன்னே நின்று குலசேகர பாண்டியனை இழுக்க எலும்புகளும் குழைந்து உருகவும் பாண்டிய மன்னன் தண்டாகாரம் போல விழுந்து எம்பெருமானின் இரண்டு திருவடித்தாமரைகளையும் தனது மகுடத்தில் சூட்டி எழுந்து எம்பெருமானின் திருமுன்பு நின்று வாக்கிய ரூபங்களாக ஸ்தோத்திரம் கூறுகின்றார் குலசேகர பாண்டிய மன்னன். சரணம் மங்கையோர் பங்கு உரை சங்கர சரணம் சரண மங்கலமாகிய தனி முதல் சரணம் மந்திர வடிவமாம் சதாசிவ சரணம் சரணம் உம்பர்கள் நாயக பசுபதி சரணம் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் இந்த இடத்திலே அமைக்கின்ற திருப்பாடல். சரணம் என்றால் உனக்கு அடைக்கலம், மங்கை ஓர் பங்கு உரை சங்கர, உமையாள் பார்வதி தேவியை ஒரு பாகத்திலே வீற்றிருக்க பெற்ற சங்கரனே சரணம், மங்களமாகிய தனி முதலே சரணம், மந்திரமே திருவுருவமாக கொண்ட சதாசிவ மூர்த்தியே சரணம், தெய்வ நாயகனே சரணம், பிரம்மன் முதலிய பசுக்களுக்கு தலைவனான பசுபதியே சரணம் என்று துதிக்கின்றார். பெருமான் மங்கையோர் பாகமாக வீற்றிருப்பவர், தான் போகியாக இருந்து ஆன்மாக்களுக்கு போகம் தந்தருளி பின்னர் முக்தி நன்மையை தருபவர். எனவே உமையை ஒரு பாகத்தில் வைத்திருக்கின்ற சங்கர உனது அடைக்கலம் நாங்கள் என்று துதிக்கின்றார். பிரம்மன் முதலான பல் உயிர்களுக்கும் எம்பெருமானே முன்னுள்ளவர், எனவே தனி முதலே சரணம் என்று துதிக்கின்றார். மந்திரங்களுக்கெல்லாம் முற்படத் தோன்றிய பஞ்சபிரம்ம மந்திரங்களை சிவபெருமானின் திருமேனியாகவே கொண்டு அருளுகின்றார். எனவே மந்திர வடிவமாம் சதாசிவ சரணம் என்று போற்றுகின்றார். அவரே பிரம்மன் முதலிய தேவர்களுக்கும் மற்றைய உயிர்களுக்கும் தலைவனாக இருக்கின்ற பசுபதி. இப்படிப்பட்ட பெருமானை அடைக்கலம் புகுந்த எனக்கு இனி எந்த ஒரு குறையும் இல்லை என்பதை உணர்த்த ஒவ்வொரு துதிக்கும் முன்னும் பின்னும் இரண்டு பக்கமும் சரணம் சரணம் என்று வைத்து துதிக்கின்றார். குலசேகர பாண்டியன் இறைவனாரிடம் விண்ணப்பிக்கின்றார், பெருமானே, உன்னுடைய திருவருள் யாருக்கு எளிதாக கிடைக்கும் என்றால் இந்த கடல் சூழ்ந்த நில உலகத்திலே இருக்கின்ற போகங்களின் மேல் இருக்கின்ற விருப்பை உதறி தள்ளியவர்கள், அதோடு மட்டுமல்ல தேவர்கள் வாழும் ஸ்வர்கலோகத்தில் உள்ள ஆசையையும் அந்த போக விருப்பத்தையும் அருவருத்து தள்ளினவர்கள், அவர்களுக்கல்லவா உன்னுடைய திருவருள் கிடைக்கும். ஆனால் இந்த மண்ணுலகினை ஆண்டு கொண்டு துன்பத்திலே அழுந்தி ஸ்வர்க்கம் நரகம் என்ற இந்த இரண்டு இடத்திற்கும் போவதும் வருவதுமாக போக்கு வரவாக சுழன்று சுழன்று திரியும் ஏழையாகிய எங்களுக்கும் நின்னுடைய திருவருளான திருப்பெரும் கருணையை எளிதாக கிடைக்கும்படி செய்த somasundaram பெருமானே, என்னே உன்னுடைய கருணை என்று துதிக்கின்றார். இறைவனை நான் எட்டுவேன் என்று பிரதிஜை செய்து எட்ட முயற்சி செய்கின்ற வேதத்தின் உச்சியும் அது தொடத்தொட நிமிர்ந்து நிற்கின்ற பெருமானே, உன்னிடத்து எங்களுக்கு ஒரு சிறிதும் கூட அன்பு இல்லையே. ஆனால் உன்மேல் அன்பு இருப்பவர்களுக்குத்தானே உன் அருள் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அனாதி கேவலத்திலிருந்து இந்த உயிர்களுக்கு உபகாரத்தை செய்து வருகின்ற உன்னுடைய திருச்செயலை கண்ட பிறகும் கேட்ட பிறகும் கூட எங்களுக்கு உன்னுடைய திருவடியின் மேல் அன்பு பெருகவில்லையே, அன்பு இல்லாமல் இருக்கின்றோமே. அப்படிப்பட்ட இழிபிறப்பாகிய எங்களுக்கு எங்களின் உள்ளத்திலே உன் மீது அன்பு என்பதனை நீயே ஊறச் செய்கின்றாய். உன்மேல் இருக்கின்ற அன்பு என்பதனை நீயே கொடுத்தருளுகின்றாய். அந்த அன்பு வரவே அந்த அன்பையே காரணம் காட்டி மறுபடியும் எங்கள் உள்ளத்திலே வெளிப்பட எழுந்தருளி எங்களையெல்லாம் ஆண்டு கொள்கின்றாயே பெருமானே. எமது குடி முழுவதையும் ஏவல் கொண்டு ஆளவல்ல பெருமானே, இந்த காட்டிலிடத்து தாங்கள் எழுந்தருளியிருக்கின்றீர்களே என்று உருகுகின்றார் குலசேகர பாண்டியன். குலசேகர பாண்டியனின் அன்பு ஊற்றெடுத்து பெருகுவது போன்று உள்ளத்திலே இருந்து பெருகி அவரது இரண்டு கண்கள் வழியே அந்த அன்பு சிந்தி வருவது போல ஆனந்த பாஷ்பம் சிந்த அதனால் பரவிய வெள்ளத்தோடு சிவானந்தமாகிய கடலிலே மூழ்கி என்றும் நீங்காத உண்மையான மெய் அன்பினால் குலசேகர பாண்டியன் பிரதட்சிணம் செய்து பெருமானை வணங்கி தன் மந்திரிகளோடு அங்கே ஆலோசனை செய்கின்றார். பெருமானின் உத்தரவுப்படி கடம்ப வனமாகிய இந்த காட்டை திருத்தி ஒரு அழகிய திருநகரமாக அமைக்க வேண்டும் என்று மந்திரிகளுக்கும் மற்றவர்களுக்கும் உத்தரவு பிறப்பிக்கின்றார் மன்னர். மன்னரின் ஆணையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர்கள் தங்களுக்கு கீழே பணிபுரியும் அதிகாரிகளை ஏவுகின்றார்கள். இக்காட்டினை திருத்தி நகரமாக அமைப்பதற்குரிய பணியாளர்களை எல்லா திசைகளிலிருந்தும் கொண்டு வாருங்கள் என்று ஆணையிட மந்திரிகளின் ஏவலாளர்கள் எல்லா இடங்களுக்கும் செல்கின்றார்கள். ஒரு நகரம் அமைப்பதற்கு தேவையான திறமை இருக்கின்ற எல்லா வகையான திறமைகளையும் வைத்துக் கொண்டிருக்கின்ற வல்லுநர்களை, தொழிலாளர்களை எல்லாம் கொண்டு வருவதற்காக செல்கின்றார்கள். நிறைய தொழிலாளர்கள் வந்து சேருகின்றார்கள். இரும்பு போன்று கருப்பு நிற ஒளி வீசும் சரீரத்தை உடைய வலிமையான தொழிலாளர்கள் நகரம் அமைப்பதற்கு தேவையான கருவிகளோடு வந்து சேருகின்றார்கள். சிவாகமங்களிலே சில்ப சாஸ்திரங்களிலே சொல்லியபடி திருநகரத்தை அமைப்பதற்கு ஆலோசனை செய்து திட்டமிட்டு கடம்ப வனமாக இருக்கின்ற அந்த காட்டை திருத்துகின்றார்கள். எங்கெங்கும் மரங்களை வெட்டும் ஓசை கேட்கின்றது. பெரும் சப்தம் கொண்டு மரங்கள் முறிகின்ற ஓசை கேட்கின்றது. முறிந்து கீழே விழுகின்ற ஓசை கேட்கின்றது. கடம்ப வனம் அங்கே திருத்தப்படுவதால் அவ்வனத்திலே இருக்கின்ற பூக்களிலே மொய்த்த வண்டு கூட்டங்களெல்லாம் பக்கத்திலே இருக்கின்ற முல்லை நிலங்களிலும் மருத நிலங்களிலும் இருக்கின்ற சோலைகளுக்கு சென்று சேர்ந்தன. கடம்ப வனத்தில் இருக்கின்ற பறவைகளெல்லாம் ஸ்வர்கலோகத்தில் உள்ள கற்பகச் சோலைக்கு சென்று சேர்ந்தன.
அக்கடம்ப வனத்தில் இருக்கின்ற மிருகங்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமாக புறப்பட்டு பக்கத்திலே இருக்கின்ற மலைகளிலும் காடுகளிலும் சென்று அடைந்தன. எனவே அப்பெரிய கடம்பவனத்தை திருத்தும் பொழுது எந்த ஒரு உயிருக்கும் துன்பம் இடையூறு இல்லாமல் அந்த வனம் திருத்தப்பட்டு நகரம் அமைக்கப்படுகின்றது என்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். இருள் நிறைந்த அந்த காட்டை திருத்தி வெட்ட வெளி ஆக்குகின்றார்கள். ஆன்மாக்கள் பக்குவம் பெறும் பொழுது ஆன்ம அறிவிலே இருக்கின்ற அறியாமை என்ற இருள் அகன்று அதன் காரணமாக தத்துவ ஞானம் வந்து சேர, தத்துவ ஞானத்தை உணர்ந்த பெரியவர்களினுடைய அறிவானது எப்படி கலங்காமல் ஆகாசம் போல இருக்குமோ, ஞானாகாசம் போன்று இருக்குமோ, அதே போன்று பெரிய வெட்ட வெளியாக செய்கின்றார்கள் அந்த இடத்தை. சிவபெருமானுடைய திருவடியாகிய நிழலினை அடைந்த திருவருள் வசத்தராகிய அடியார்கள் தங்களது பிறப்பை வேரோடு களைவது போல மரங்களை வேரோடு களைந்து தொழில் செய்கின்றார்கள். அங்கே தேன் ஊறி மகரந்தம் சிந்தும் வேப்பமலர் மாலையைச் சூடிய மகுடத்தை உடைய பாண்டிய மன்னன் காடு அங்கே அகழப்பட்டு விடவே அந்த பெரிய நிலத்தை ஒழுங்குபட திருத்தி நன்றாக செய்வதற்கு தேவையான எல்லா வசதிகளையும் உண்டாக்கி கொடுக்கின்றார். நல்ல நகரமாக அமைப்பது எவ்வகை என்று மந்திரிகளோடு கலந்து ஆலோசனை செய்ய ஆரம்பித்தார். அப்படி குலசேகர பாண்டியன் ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் பொழுது சோமசுந்தர கடவுள் முன்பு எவ்வாறு கனவிலே குலசேகர பாண்டியனுக்கு வந்தாரோ ஒரு சித்தர் வடிவில், அதே வடிவில் அதே சித்தர் வடிவில் நேரடியாக தற்பொழுது திடீரென்று திருக்காட்சி கொடுக்கின்றார் குலசேகர பாண்டிய மன்னனுக்கு. எல்லோருக்கும் மேலானவராகிய சோமசுந்தர பெருமான் மெய் அன்பினை உடைய அடியார் அன்பில் தோயும் தன்னுடைய சிவந்த திருவடிகளை இந்த அகன்ற நிலவுலகமானது சூடும்படி வெள்ளிய திருநீற்றை அணிந்த திருமேனியை உடையவராகியும் விபூதி பையை உடையவராகியும் முன்பு நடுராத்திரியில் குலசேகர பாண்டியனின் கனவிலே வந்தருளிய அந்த திருத்தோற்றத்தினோடே பாண்டிய மன்னன் மனம் களிகூர அங்கே வந்து அருளினார். திருத்தோற்றத்தை காட்டி அருளினார். மெய்ஞானத்தில் தலைப்பட்ட குலசேகர பாண்டியன் பிரம்மன் முதலான பெரிய தேவர்களும் கனவிலும் காண்பதற்கு அரியவராக இருக்கின்ற பெருமான் சிவபெருமான் தனக்கு கனவிலே வந்து அருளியதோடு தற்பொழுது நனவிலும் தான் காணும்படி சித்தமூர்த்தியாய் எழுந்தருளியதை பார்க்கின்றான், தரிசனம் செய்கின்றான். அப்பெருமானை எதிர்கொண்டு அவரது திருவடிகளிலே விழுந்து வணங்கி அன்பு மிகுந்து பொங்க அச்சித்தர் பெருமானுக்கு அவரது திருமுன்பு நேரே நின்று மங்கள மொழிகளை கூறி அவர் எழுந்தருள ஆசனம் கொடுக்கின்றான் குலசேகர பாண்டியன். பாண்டியனின் அன்பு என்கின்ற வலையில் அகப்படுகின்ற சித்தமூர்த்திகள் ஒரு உபதேச மொழியினை குலசேகர பாண்டியனுக்கு அருளுகின்றார். பெருமான் தாம் முன்பு கூறிய முதல் நூல் அது சிவாகமம். அதன் வழியே வருகின்ற வழிநூல் சார்பு நூல் அவை சில்ப சாஸ்திரங்கள். இவ்வாறு சிவாகமங்களும் சில்ப சாஸ்திரங்களும் கூறுகின்ற முறைப்படி ஆலயம், மண்டபம், கோபுரம், நகரம் என்று இவ்வகையாக செய்வாய் என்று அந்த சித்தமூர்த்திகள் உபதேச மொழியினை அருளிச் செய்து மறைந்து அருளினார். நகரத்தை எவ்வாறு அமைப்பது, திருக்கோயிலை எவ்வாறு அமைப்பது என்று குலசேகர பாண்டியன் கவலையோடு மந்திரிகளோடு ஆலோசனை செய்யத் தொடங்கிய போது அந்த கணத்திலேயே இவ்வாறு எழுந்தருளிய சித்தமூர்த்திகள் எவ்வாறு நகரமும் திருக்கோயிலும் அமைக்கப்பட வேண்டும் என்ற வழியினையும் உபதேசித்து அருளி மறைந்து அருளினார். எப்பொருள்களிலும் மறைந்து நிறைந்த சோமசுந்தர கடவுளுடைய தாமரை மலர் போன்ற திருவடியில் அன்பு நிறைந்த மனத்தை உடைய குலசேகர பாண்டியன் பெருமானின் கருணையை எண்ணி எண்ணி வியக்கின்றான். பெருமான் உபதேசித்து அருளியபடியே இந்த பூவுலகத்தில் இருக்கின்ற சில்ப சாஸ்திரங்களில் வல்லவர்களாக இருக்கின்றவர்கள், சிவாகமங்களில் வல்லவர்களாக இருக்கின்றவர்கள் என்று அனைவரையும் அழைத்து வருகின்றார் நகரம் அமைப்பதற்காக. எல்லாம் வல்ல சோமசுந்தரேஸ்வரரே சித்தமூர்த்தியாய் வந்தருளி சொல்லி தெரிவித்த வண்ணம் ஆலயமும் அழகிய நகரமும் அமைக்க தொடங்குகின்றார் குலசேகர பாண்டிய மன்னன். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.